கேட்காங்களா? என்ஓசி கேட்காங்களா? பதிவு பண்ண கேட்காங்களா? கார்டு கேட்காங்களா? ஒண்ணே ஒன்று தான் வந்திருக்கோம், ஒன்று தான். நம்ம இபி டிபார்ட்மெண்ட் எதுவும் வந்திருக்கா?
ஆமாங்க, நாலு அப்ளிகேஷன்
கொடுத்துருவோம். இந்த அதில் வச்சு கொடுத்துருவோம்.
அங்கே வச்சு கொடுப்போம்.
ஒரு நாலு என்னெல்லாம் வந்திருக்கு?
சிஎம் படம் போட்ட இடத்துல வச்சு
நாலு நேம்
எல்லாமே இன்றைக்கே நீங்கள் அடுத்து இன்றைக்கே கிடைச்சுன்னா எல்லாம் கொடுத்துருங்க.
நம்ம பக்கத்து ஸ்டேஷன் வருதுல்ல, அவங்க நாங்கள் அப்ளை பண்ணி கொடுத்துருவோம், அவங்க அங்கே போய் வாங்க.
சரி, இதை மட்டும் அங்கே வச்சு கொடுத்துருவோம். நீங்கள் என்ன மனு கொடுக்க நலவாரியம். நலவாரியத்தில் உறுப்பினராக சேர்க்கறதுக்கு கொடுத்தீங்களா? கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்களா? சரி, கண்டிப்பாக வந்துடும். இந்த ட்ரிப்பு தான் 2023ல் சிஎம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முகாமில் தான் விடுபட்டவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அக்ரி வரல.
மறைக்குதோ?
பார்த்துக்கோங்க.
ஆ சரி சரி.
சிஎம் முகாமு, அதனால எதுவுமே தள்ளுபடி ஆகாமல் பார்த்துக்கோங்க. நல்லது. எந்த ஏரியாவில் இருக்குது? எவ்வளோ அப்டேட் பண்ணியிருக்கீங்க? பரவாயில்ல. சார் என்ன வாங்க, கவனம் செலுத்தி எல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி விட்டுருங்க.
நான் வந்து ஏற்கனவே வர ஆரம்பிச்சிட்டேன்.
இல்லை, உங்களுக்கு இந்த வில்லேஜில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சோம். இன்னைக்கு தான்
டவுனில் கொடுக்கும்போது 200 வந்துருந்துச்சு.
வந்திருக்கோம்.
டவுன்லேயும் நம்ம ஆட்களும் கொடுத்துருக்காங்க.
அதையுமே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஆர்வம் கோளாறுல
பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. எல்லாருமே அதிகபட்சம் அரசு ஊழியர்கள் மட்டும் இல்லை, அவங்க யாருக்குமே அப்ளையும் பண்ண மாட்டாங்க. அதனால இங்கெல்லாம் ஃப்ளோ போகிறது தான். மாப்பிள்ளை பஞ்சாயத்துக்கு லைவ் ஃப்ளோ போக வேண்டியது தான். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக பதிவு டிவியெல்லாம் ஆர்ஓ கிளாஸ் எடுக்கலையா?
இது எங்கே சார் கொடுக்கணும்? சார் வாங்க.
ஒரு 40 40னாலும் 8 பேர் இருக்காங்களோ? 32.
200 வந்துருக்கு.
300 வந்திருக்குமா?
92 வந்துருக்கு.
எவ்வளோ?
92 வந்துருக்கு.
இல்லை இல்லை, டோட்டல்
அதான் 3 நோட்டு.
டோட்டல் 3 பேரும் சேர்த்தா
மொத்தம் 3 பேர் தான் பண்ணுறீங்களோ? கம்மியால இருக்கு. பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு 3 மணிக்கு 3 மணி க்ளோஸ் ஆகிடக்கூடாது. மேடம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் வந்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. இல்லை, இடம் சேஞ்ச் ஆனதுனால ஆட்கள் வரலையா?
இல்லை இல்லை இல்லை,
இல்லை, அந்த தகவல் யாருக்கும் மக்களுக்கு தெரியாது. இல்லை, அந்த தகவல் யாருக்கு அங்கே இந்த ஸ்கூலில் இருந்தது வந்து நம்ம வீட்டில் போய் சொல்லலை, சொல்லலை, இதுதான் தெரியுது.
யாருக்கும் சொல்லலை. அப்படின்னா மைக் அலவன்ஸ் போச்சா வண்டி?
நைட்டில் வந்து இங்கே தான் நடக்கும் எங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
சொல்லியாச்சு. இல்லை, சப்போஸ் ஏதாவது நம்ம பார்த்து மேடம் சொல்ல சொல்லுங்க. எல்லாம் பேசி இன்னைக்கு ஏதாட்டும் ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிட்டாலும் அந்த முகாம்னாலும் கொடுக்க
நாலாம் தேதி முகாமில்
4ஆம் தேதி நடக்கும்.
வச்சிருக்கேன்.
4ஆம் தேதி நடக்கும்போது இங்கே வச்சு நடக்கும்.
கண்டிப்பாக.
நாலாம் தேதி
இப்போ நமக்கு இதில் தானே போட்டிருக்கீங்களோ?
இங்கே தான் போடணும்.
அங்கே இடம் இல்லை.
நாலாம் இங்கே இல்லை,
இங்கே இடம் இல்லைல்ல.
இல்லை, அந்த
மேற்கு காமராஜ் நம்ம எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கோம்.
நம்ம அலௌன்ஸ் பண்ணிடுவோம்.
நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க. ஏன்னா கிளார்க்கு வந்து கிளார்க்கு 4ஆம் தேதி அங்கே உறுதிங்காரு.
இங்கே வச்சா நடக்கும். அலௌன்ஸ் பண்ணி சொல்லியிருக்கோம் பாரு. எனக்கு அங்கே இடம் இல்லை.
நீங்கள் கிளார்க்கு அது சரிதான், நீங்கள் எங்கே தான் சரிதான்.
இதே மாதிரி பண்ண முடியாது அங்கே.
அதை தான் இங்கே தான் இருக்கு.
இங்கே தான் பண்ணணும்.
இல்லை இல்லை
நம்ம
இன்னொன்று
இல்லை இல்லை
ஆட்டோவில்
சொல்லிடணும்ல,
இல்லை ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
விளம்பரப்படுத்திடுங்க.
இப்போ அங்கேருந்து இவங்களுக்கு தூரமாக நம்ம அந்த ஏரியாக்காரங்களுக்கு
எல்லாம் வந்துடுறாங்க
வந்துருவாங்க
அதில் 3 ஊர் வந்து இந்த சகாயபுரம் இருக்கு, சன்னமுறை இருக்கு.
வந்துருவாங்க வந்துருவாங்க.
ஆட்டோவில் நாங்கள் விளம்பரப்படுத்திடுவோம். என்ன நாளைக்கே எல்லாத்துக்கும் ஆட்டோவில் சொல்ல சொல்லிடுவோம்.
சொல்ல சொல்லிடுங்க.
அது காலைல
இன்னொரு அடிஷ்னலாக மைக்கு வேணுன்னா இன்னொரு அவளையும் அனுப்புவோம்.
இப்போ நம்ம மக்கள்கிட்ட சொல்கிறோம்னு வைங்களேன். இது நம்ம வந்து 4ஆம் தேதி எல்லாம் மேற்க காமராஜ் சொல்லியாச்சு. இப்போ இவங்க
நாங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை, உங்களுக்கு அந்த இடம் பத்துமா?
அந்த இடம் காணாது.
அது எடுபடாத சின்ன இடம் ரொம்ப.
அந்த இவ்வளோ வேணுங்களாண்ணே?
ரொம்ப சின்ன இடம், இதுதான் நல்லது. இது நல்லதுதான். என்ன பாருங்க, இது நல்லதான், எல்லாருமே வந்துருவாங்க. ஸ்கூலு எல்லாமே பக்கத்தில் வந்துருவாங்க. நீங்கள் கரெக்டாக எங்கன்னு சொல்லுங்க. ஒரு
அவங்ககிட்ட
அது பண்ணிடுவோம். இடம் இதான் கரெக்டு. அங்கன்னா சிரமம்.
இடம் இல்லை அங்கே. அங்கே
ஏன்னா அதே மாதிரி இன்னும் ஏதாவது இருக்கா? அப்படியா மேடம்?
ரெவன்யூ
சார் இப்போ டோட்டல் நியூ கேஸ் எதுவும் வந்திருக்கா? மொத்தம் இன்னைக்கு இல்லை, இப்போ டோட்டலாக எத்தனை பேர் இன்னைக்கு செக் பண்ணியிருக்காங்க? அதுவும் இன்னைக்கு நியூ கேஸ் 2 கண்டுபிடிச்சிருக்கீங்க. அவங்களுக்கு என்ன பாதிப்பு? சுகர். அவங்களுக்குலாம் ஏஜ் என்ன இருக்கும்? 50. சரி, அவங்களாம் கொஞ்சம் கரெக்டாக கொஞ்சம் டேப்லெட் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக போட சொல்லுங்கள். உணவுலாம் எப்படி சாப்பிடணும்னு கொஞ்சம் சொல்லி கொடுத்துருங்க. எத்தனை நபர்கள் MTM ஸ்கீமில் பயனடைகிறாங்க?
எனக்கு வந்து மாதா நகர் 230 டேப்லெட்
ஆ கொடுக்குங்க. 230 பேர் கொடுக்குங்க. நீங்கம்மா? ராஜபாளையம். 100 பேர்னா பெரும்பாலும் ஏஜ் அவங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? எபோ 60க்கு மேலே இருக்குமா? எபோ 50க்கு மேலே இருக்குமா? என்ன அதிகமான பாதிப்பு என்ன இருக்குங்க? உங்களுக்கு நல்ல கொஞ்சம் வயசெல்லாம் கம்மியாக இருந்துச்சுன்னா நல்லா நடக்க சொல்லுங்கள். நல்லா நடக்க சொல்லுங்கள். நல்லா சாப்பிட சொல்லுங்கள். கரெக்டான ஃபுட்டு எடுக்க சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் கேட்பாங்க. நீங்கள் டேப்லெட்டு கொடுக்கல. சிஎம் இந்த மாதிரிலாம். சரிங்கம்மா, சந்தோஷம். அம்மா எந்த பகுதி? காரைக்குடி. சிஎம் அங்கே ஒரு முகாம் போட்டு அந்தந்த பகுதியில் என்னென்ன. Thank you
sir சொல்கிறாங்க
sir. அப்படியே வாங்க, நீங்கள் ஒன்று அப்படின்னு முதலமைச்சர் தான் சரியா இருப்பாங்க.
ஒரு நிமிஷம் எடுங்க.
வண்டியில் ஃபோட்டோஸ் வாட்ஸ்அப்பில் போடலாமா?
ஆ, போட்டுருங்க சார்.
மெயின் யார்?
9 எக்ஸ்ட்ரா 3 கொடுக்க சொல்லியிருக்கேன். இந்த ஏற்கனவே நமக்கு அந்த விஓசி நகரில் வீடு வந்திருக்குல்ல, அதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒரு 3 கொடுக்க சொல்லியிருக்கேன்.
லைன் கொடுக்கணும்.
9.
நான் இந்த ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்க உள்ள.